ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்மளுடைய சேனல் ஷிரடி சாய்பாபா துனி சேனல் மூலிமா நூற்றி எட்டு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான சன்னிதானத்தை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாவதா ஒரு ஷிரடி சாய்பாபா ஆலயத்தை வந்து வீடியோ பதிவாக சாய் பக்தர்களுக்கு சமர்ப்பணம் பண்ண போறோம். அதற்காக நம்ம சேலத்திற்கு வந்திருக்கோம். சேலத்துல எங்க பார்த்தீங்கன்னா மல்லூர் என்ற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த சேலம் மல்லூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ள போயிட்டு எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதோட அருளும் ஆசீர்வாதம் பெறுவோம். மற்றும் இந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சம் எல்லாமே இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பேச போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சாய்ராம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய ஆசீர்வாதம் அருளும் உங்க அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக். சாய்ராம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டாவது கிலோமீட்டரும், அதே போல் நாமக்கல்லேருந்து கரெக்டாக முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டரும் மத்தியில் வந்து மல்லூர் என்ற ஒரு இடம் இருக்குது. இந்த மல்லூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயசாய்பாபா ஆலயம் இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய நூற்றி எட்டு பாபாவுடைய சன்னிதானத்தில் இன்றைக்கி பதிமூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயம் தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மல்லூரில் முக்கியமான ஒரு இடத்துல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. அதாவது ஜெயம் ஹாஸ்பிட்டல் பார்க்குறீங்க, இப்போ பார்க்குறீங்க பாருங்கள், ஜெயம் மருத்துவமனை. இந்த ஜெயம் மருத்துவமனையுடைய டாக்டர் ஐயா கிருபாகரன் அவங்களுடைய ஆலயம்தான் ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயம் மல்லூரில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மல்லூரில் சர்வீஸ் ரோடு இருக்குது, ஜெயம் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில். அந்த சர்வீஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே அந்த கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயம் அமைஞ்சிருக்கு. சைரம். இந்த ஆலயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட் போட்டு ஒரு அண்ணா நிற்பார். அவருடைய பேர் வந்து ரமேஷ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கார். சமீபத்தில் ஷிரடியில் எனக்கு ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் தான் பழக்கமானார்.
நூற்றி எட்டு ஷிரடி சாய்பாபாவுடைய சன்னிதானத்தை நான் வந்து வீடியோ பதிவு எடுக்கணும்னா நான் சேலம் வரேன், எனக்கு உதவி பண்ண முடியுமா அண்ணனாண்ட கேட்டேன். அண்ணன் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு ஆலயங்கள் சேலம் நாமக்கல் சொல்லிட்டு ஒரு ஏழு முக்கியமான ஆலயங்கள் எனக்கு வீடியோ பதிவு பண்ணதுக்கு ரமேஷ் அண்ணா எனக்கு உதவி பண்ணார். நான் ரமேஷ் அண்ணாக்கு இந்த இடத்துல நான் கோடான கோடிகள் நன்றிகள் தெரிவிக்கிறேன். சைரம், நம்ம சேலம் ரயில் நிலையத்தில் இருந்து இந்த மல்லூரில் ஸ்ரீ ஜெயம் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ ஜெயசாய்பாபா ஆலயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துலேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அதே நீங்கள் நாமக்கல்லேருந்து இந்த ஆலயத்துக்கு வரணும்னா முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டரில் மத்தியில் மல்லூரில் இந்த புனிதமான ஆலயம் அமைஞ்சிருக்கு சைரம். இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே போனோம். இந்த ஆலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் லெஃப்ட் சைடில் நம்ம ஆணை முகத்தார் விநாயகர் கணபதி இருக்கார். விநாயகரை வணங்கிடுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து துளசி மாடை வச்சுருக்காங்க. நம்ம ஷிரடியில் வந்து பார்த்தீங்கன்னா தோரகமாயில் பாபா வந்து துளசி மாடை வச்சுருப்பாங்க. அதே போல் இந்த ஆலயத்திலும் துளசி மாலை வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான தோற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். முருகருக்கு பின்னாடி சந்தனத்திலே ஓம் என்ற ஒரு அற்புதமான வடிவை வந்து அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே போகிறோம் சைரம். இந்த ஆலயத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயசாய்பாபா ஆலயம் மல்லூர். சைரம், நம்ம சேலம் மாவட்டத்தில் மல்லூரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ ஜெயசாய்பாபா ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடம் இந்த கோயில் வந்து பாபாவுடைய திருரூப சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. இந்த மல்லூரில் ஸ்ரீ ஜெயசாய்பாபாவுடைய கோயிலுடைய நிர்வாகி தலைவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெயம் ஹாஸ்பிட்டலோடைய மருத்துவர் ஐயா கிருபாகரன் அவங்கள தான் இந்த புனிதமான ஸ்ரீ ஜெயசாய்பாபா ஆலயம். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு எதிர்புறம் பார்த்தீங்கன்னா நந்தியை பெரிய நந்தியை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சூலமும் இருக்குது. இப்போ நம்ம பாபாவுக்கிட்ட போயிட்டு எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான திருரூபத்தை நம்ம பார்க்க போகிறோம் சைராம். சைராம், நம்ம சாயப்பாவுடைய புனிதமான சன்னிதானத்தில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல இடத்துல பாபாவுடைய ஆலயம் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற பாபாவுடைய அந்த அழகான முகமைப்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கும். அதே போல தான் சைராம், நம்ம மல்லூரில் அமைஞ்சுள்ள ஸ்ரீ ஜெய சாய்பாபாவுடைய ஆலயத்தில் இருக்கிற ஜெய சாய்பாபாவுக்கு வந்து முக அமைப்பு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான முகமைப்பு இருக்கும். இப்போ பாபாவுடைய அந்த புனிதமான திருவடியை நம்ம உறுதியாக பற்றி கொண்டு பாபாவுடைய அந்த அற்புதமான திருமுகத்தை நம்ம பார்க்க போகிறோம் சைராம். ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. இவ்வளோ கிட்ட பாபாவை அழகாக நம்ம பார்த்துருக்கோம். பாபாவுடைய முகத்தோற்றம் பாருங்க சைராம், எவ்வளோ அழகாக பாபா வந்து அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு பாருங்க சைராம். இப்படிப்பட்ட பாபாவுடைய அந்த அற்புதமான திருவடியும் அவருடைய முக தரிசனமும் நமக்கு வந்து கிடைக்கிறதுன்னா அது நம்ம முற்பிறவியில் செஞ்ச அந்த பாக்கியம் ஒன்று இருந்தால் மட்டும்தான் இப்பிறவியில் பாபாவுடைய பக்தர்களாக நாம் இருக்க முடியும். பாபாவுடைய பக்தர்களாக இருக்க நாம் அனைவருமே என்னைக்கும் நம்பிக்கை பொறுமை கடைபிடிக்கணும். சத்தா சபுரி. அது இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், எப்பொழுதும் உண்மை பேசுதல், உண்மையாக நடத்தல், இதுதான் பாபாவுக்கு எப்பொழுதுமே பிடிக்கும் சைரம். சைரம், நம்ம சாயப்பாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நம்ம வந்து சரணாகதி அடையும் பொழுது இதயபூர்வமான சரணாகதியை நம்ம பாபா கிட்ட அடையணும்.
அப்படி அடைஞ்சால் மட்டும்தான் பாபாவுடைய அனுகிரகமும் அவருடைய ஆசீர்வாதமும் தொடர்ந்து இப்பிறவியில் நம்ம கடக்கிறதுக்கு நமக்கு பாபா உதவி பண்ணுவார். தொடர்ந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற ஸ்ரீ தத்தாத்திரேயரை நம்ம வணங்க முடியுது. பாபா வந்து ஸ்ரீ தத்தருடைய அவதாரமாக இருக்கிறதால ஸ்ரீ தத்தாத்திரேயர் உருவம் வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற தோரகமாய் கிட்ட வந்து ரமேஷ் அண்ணா வந்து கூட்டிட்டு போகிறாரு. தோரகமாயில வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பாபா அமர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாரி தான் நிறைய ஆலயங்களில் பாபாவுடைய ஆலயங்களில் வச்சுருப்பாங்க. இந்த ஆலயத்திலும் பாபாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பாதுகா வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபாவுடைய அந்த தோரகமாயுடைய அற்புதமான மூர்த்தி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அவருடைய ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ரெண்டு விரல் ஒட்டிட்டு இருக்க மாரி இந்த வீடியோ பதிவில் காட்டுறோம் பாருங்கள். இந்த அற்புதமான காட்சியை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். பாபாவுடைய இந்த தோரகமாய் காட்சி வந்து பார்த்தீங்கன்னா அவர் துனிமாக்கு பக்கத்திலே அமர்ந்திருக்க காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே இமயமலையிலும் வசிக்கும் மகா அவதார பாபாஜியோடைய அற்புதமான புகைப்படத்தையும் இந்த இடத்துல நீங்கள் காண முடியுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தோடைய துனிமாவை நம்ம வந்து தொடர்ந்து சுற்றி கொண்டு வரோம். துணி தூய சஞ்சீவி, நோய் தீர்க்கும் சஞ்சீவி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாபாவுடைய தூய துணி அப்படின்னு சொல்லும்போது அதிலிருந்து வர சாம்பலை வந்து பக்தர்களுக்கு எண்ணற்ற உதி பிரசாதமாக பாபா வந்து கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட உதியை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த துணியை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. துணி எல்லா பாபா கோயிலையும் ஒரு அற்புதமான நோய் தீர்க்கும் சஞ்சீவி தான் இந்த துணியிலிருந்து வரும் உதி சைரம். அப்படிப்பட்ட துணிமாவை நம்ம வணங்குவோம் சைரம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நான்கு வேளை பாபாவுக்கு சிறப்பான ஆரத்திகள் வந்து செய்யப்படும் சைரம். அது போக வேலைக்கிழமை தோறும் மத்தியான நேரத்தில் இந்த ஆலயத்தில் சிறப்பான அன்னதானங்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த ஆலயத்துக்கு மல்லூருக்கு வரக்கூடிய சாய் பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் பாபாவுக்கு சிறப்பான ஆரத்திகள் எல்லாம் முடித்த பிறகு இங்கு வரக்கூடிய சாய் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானங்கள் வந்து இந்த கோயில் நிர்வாகம் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த கோயில் நிர்வாகி தலைவருடைய பேர் பார்த்தீங்கன்னா மல்லூரில் அமைஞ்சிருக்கும் ஸ்ரீ ஜெயம் ஹாஸ்பிட்டலோடைய ஐயா மருத்துவர் திரு கிருபாகரன் அவங்க தான். அவங்க கட்டின ஆலயம் தான் ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஹாஸ்பிட்டல் மல்லூர். சைரம் நம்மளுடைய ஸ்ரீ ஜெய சாய்பாபா ஆலயத்துடைய சிறப்பு அம்சம் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் இந்த ஆலயத்தை பற்றி இருக்குது சைரம். அது என்னன்னா இந்த ஆலயத்துக்கு தினந்தோறுமே சாய் பக்தர்கள் வந்தவாறு இருக்காங்க. அது போக வேலைக்கிழமை இங்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் தொடர்ந்து பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு நாலு வேளையும் வருவாங்க. அதாவது காலை காக்கடா ஆரத்தி, மத்தியான ஆரத்தி, மாலை தூப்பு ஆரத்தி, இரவு ஸ்டேஜ் ஆரத்தி, இது போல டைமில் எண்ணற்ற சாய் பக்தர்கள் வருவாங்க. பக்தர்கள் மனசில் ஏதாவது குறைகள் இருக்கும்ல, பாபா கிட்ட ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம், எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்க பாபா அப்படின்னு பக்தர்கள் வருவாங்கல்ல. அப்படிப்பட்ட பதிலை வந்து பாபா கிட்ட திருவடியில் வச்சுட்டு நம்ம பாபா சொல்கிற அந்த அற்புதமான பதிலுக்காக காத்திருக்கணும் சைரம். அப்படிப்பட்ட அற்புதமான பாபா என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க. முதல்ல நீங்கள் பாபாவை வணங்கிட்டு உங்கள் மனசில் இருக்க குறைய சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு பல்லாக்கு இருப்பார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு அற்புதமான மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இருக்கும், நிறைய டோக்கன் இருக்குது. இந்த இடத்துல ஒரு டோக்கன் இருக்கும்.
இதில் இருக்க டோக்கனை மனதார நீங்கள் வேண்டி பாபா கிட்ட ஏதாவது ஒரு டோக்கனை வந்து நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கு பாபாவுடைய அற்புதமான திருரூப சிலை இருக்கும். நீங்கள் பாபாவை மனதார வேண்டிக்கிட்டு ஒரு டோக்கன் எடுக்கணும். அந்த டோக்கனை எடுத்துட்டு கண்களை மூடி பாபாவை தியானம் பண்ணணும். தியானம் பண்ணி முடித்த பிறகு ஒரு புஸ்தகம் வந்து பக்கத்தில் இருக்கும். அந்த புஸ்தகம் இப்போ காட்டுற பாருங்க, ஸ்ரீ சாய்நாத் பிரசன்ன விடைகள் சொல்லிட்டு ஒரு புஸ்தகம் இருக்கும். நீங்கள் பாபா கிட்ட வேண்டி எடுக்கிற டோக்கன் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் எடுக்கிறாரு பாருங்க, அவர் ஒரு டோக்கன் எடுக்கிறாரு. அந்த டோக்கன் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி ஒன்று டோக்கன் நம்பர் வந்து நானூற்றி இருபத்தி ஒன்று. இந்த நானூற்றி இருபத்தி ஒன்றுக்கு நம்ம பாபாவுடைய ஸ்ரீ சாய்நாத் பிரசன்ன விடைகளில் பாபா பக்தர்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாரு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இந்த டோக்கன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாபாவுடைய இந்த விடைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணனுக்கு நானூற்றி இருபத்தி ஒன்றாவது நம்பர் வந்திருக்கு. அதில் பாபா அவருக்கு என்ன சொல்கிறாரு, என்ன நடந்தாலும் முற்பிறவியில் பட்ட கடனால் நடப்பதே அப்படின்னு ஒரு தெளிவான பதிலை வந்து பாபா பக்தர்களுக்கு கொடுக்குறார். சேரம் பக்தர்களும் பாபா சொன்ன அந்த அற்புதமான பதிலை கேட்டுட்டு மனதார பாபாவை வணங்கிட்டு அவங்களுடைய இல்லத்துக்கு போகிறாங்க. உரிய நேரத்தில் பாபாவும் அவங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்குறாரு. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். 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 அல்லா மாலிக்.